வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உதவி கருத்தரங்கு வினாத்தாள் அந்த பகுதி இரண்டில் பதினோராவது வினாவாக வந்த தொடை தொடர்பான வினாவை தெளிவாக விளக்கமாக பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்க பிள்ளையே லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கோ. புள்ளியிடக்கூடிய வகையில் தான் கூடுதலான வினாக்கள் திருத்திறக்க இருக்கிறோம். இந்த கூடுதலான வினாக்கள் வந்து புள்ளியிடக்கூடிய வகையிலே தான் இருக்கும். கேத்திர கணித வினாக்களுக்கு மட்டும்தான் புள்ளியிடக்கூடியதாக இருக்காது என்றால் கேத்திர கணித வினாக்கள் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு வழியில் செய்யலாம் அப்படின்றதால புள்ளியிட இல்லாத ஆனால் தெளிவான விளக்கம் வந்து வீடியோவில் இருக்கும். நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னுக்கு செய்து பார்க்கக்கூடியதாக இருந்தால் செய்து பார்த்துட்டு வாங்கோ. அதில் தான் ஒரு மிகப்பெரிய கற்றல் நடக்கும். நீங்கள் செய்து பார்த்துட்டு வரும்போது உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களை சார் எப்படி செஞ்சிருக்கிறார், என்னோட கற்கின்ற மாணவர்கள் கேட்ட டவுட்டுக்கு சார் எப்படி விளங்கப்படுத்தியிருக்கிறார் அப்படின்றத நீங்கள் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு தெளிவான புரிதலோடு இதை கற்கக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ வந்து எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறேன்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். ஒவ்வொரு பாடப்பரப்பும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்பிக்கப்படும். இது வந்து பேப்பர் கிளாஸ் இந்த ரெக்கார்டிங். பேப்பர் கிளாஸ் வழக்கம் போலவே கொஞ்சம் கூடுதலாக வேகமாக நான் கூடுதலான சந்தர்ப்பத்தில் கதைக்கிற மாதிரி இருக்கும். இதுவே வந்து சிலபஸ் கிளாஸாக இருந்தால் கூடுதலான சந்தர்ப்பத்தில் பிள்ளைகள்லேருந்து தான் நாங்கள் கற்றுக்கொண்டு அந்த விடயத்திலேருந்து தான் நாங்கள் அடுத்தடுத்த கட்டங்களாக நகர்வோம். உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களாக இருந்தால் அதை வாட்ஸ்அப்லேயே கேட்கலாம். இது கட்டாயம் வகுப்பில் தான் கேட்கணும் இல்லை, வாட்ஸ்அப்லேயே கேட்கலாம். வாட்ஸ்அப்பில் நாங்கள் கேட்கும்போதே உங்களை அதை தெளிவுபடுத்தக்கூடியதாக இருக்கும். ஒருவேளை பெரிய சந்தேகம் அதை கட்டாயம் வகுப்பில் தான் கலந்துரையாடணும் அப்படின்ற சந்தர்ப்பத்தில் வந்து வகுப்பில் வந்து கலந்துரையாடக்கூடியதாக இருக்கும். என்னுடைய பல மாணவர்கள் இந்த என்னுடைய வகுப்புகளில் இணைந்து கொள்வதன் மூலம் பயணம் பெற்றிருக்கிறார்கள். சில மாணவர்களுக்கு இந்த வகுப்பு அந்த சூம் மூலமான கணித வகுப்பு வந்து செட் ஆகலை. நேரடியாக கற்றல் அனுபவத்தை விட சூம் மூலமான வகுப்பு வந்து கொஞ்சம் வித்தியாசமானது தான். அதில் வந்து ரெண்டு நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது. நன்மை என்னென்னா எந்த நேரத்துலையும் நாங்கள் டவுட்டை கேட்கக்கூடியதாகவும் இருக்கும். அதே நேரம் நாங்கள் வந்து வீட்டில் எங்கள் இந்த வசதிக்கேற்ற போல் இருந்து கொண்டு வழிகிட்டு கஷ்டப்பட்டு அங்கே இங்கே போகாமல் வீட்டில் வசதிக்கேற்ற போல் இருந்து கொண்டு நாங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய சூழலும் இருக்கும். ரெக்கார்டிங்களும் இருக்கிறதால அதில் ஏற்படுற சந்தேகங்களையும் வந்து என்னோட கேட்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் நேரடி வகுப்புலேயும் சில பிரயோசனம் இருக்குது. நேரடி ஆசிரியர்கிட்ட கண்காணிப்பு இருக்கும். அதே நேரம் பல நன்மைகள் இருந்தாலும் சூம் வகுப்பும் அதுக்கு இணையானது தான். நீங்கள் சூம் வகுப்பில் நீங்கள் இணைந்து கொண்டு பாருங்க, கட்டாயம் பிரயோசனமாக இருக்கும். இதன் மூலம் மட்டும்தான் எனக்கு ஒரு வருமானம் கிடைக்கும். வருமானம் இல்லாமல் எந்த ஒரு சேவையையும் தொடர்ச்சியாக செய்ய இயலாது அப்படின்றது உண்மை. கடைசி நாங்கள் சார் ஓயிலுக்கிட்ட வந்துட்டு நீங்கள் என்ன செய்ய போகிறோன்னா, நீங்கள் உங்களுடைய புதிய உங்களோட தம்பி தங்கைகள் யாராவது இருந்தால் நீங்கள் அவர்களை வந்து இணைத்து பாருங்க. வகுப்பு பிரயோசனமாக இருந்தால் தொடர்ந்து போகட்டும், பிரயோசனம் இல்லைன்னா சொல்லிட்டு விலகட்டும். அது ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒரு மாத காசு சருக்கு கற்றலை ஒரு பிரச்சனையும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வகுப்புகள் தொடர்பான விவரம் வேணுமெண்டா என்னிட்ட தொடர்பு கொண்டும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ, கேள்விக்குள்ளே போவோம்.
தொடை தொடர்பான இந்த வினாவை நாங்கள் அணுகிறதுக்கு முதல்ல கட்டாயம் வெண்வெறிப்படம் தான் செய்க வழி, சரிதானே? வெண்வெறிப்படத்தை பயன்படுத்தித்தான் இந்த வினாவை நாங்கள் செய்ய போகிறோம். ஸோ இந்த தொடை தொடர்பான வினாவை செய்கிறதுக்கு இந்த சைஸில் இப்போ புத்தகத்தில் பேப்பரில் தந்த மாதிரி இந்த குட்டி சைஸில் வெண்வெறிப்படம் கீறி வேலை இல்லை, கொஞ்சம் பெருசாக கீறி அதில் ஏற்கனவே தரப்பட்ட தகவலையும் குறித்து நாங்கள் கேள்விகளை போக வேண்டியது. நல்ல காலம் இது தொடை பிரிவிற்கு வட்டங்கள் வந்து இனங்காணப்பட்டு தந்திருக்கு. சில நேரம் வட்டங்களை இனங்காண சொல்லியும் எங்கள்கிட்ட விடலாம். எப்படி அந்த வசனம் பெற வட்டத்தை இனங்காண்றதுக்குண்டா இந்த நடைமுறை கணக்குக்கு வட்டத்துக்கு பேர் போட்டுட்டு இந்த ரெண்டு பேருக்கும் பேரை போடாமல் சேமிப்பு கணக்கு என்ன நிலையான வைப்பு கணக்கு வைத்திருக்கும் அனைவரும் சேமிப்பு கணக்கை வைத்திருந்தனர் அப்படின்னு சொன்னால் எது சின்ன வட்டம் எது பெரிய வட்டம்ன்றதை நாங்கள் இனங்காண வேண்டி இருக்கும். நிலையான வைப்பு கணக்கு வைத்திருந்த அனைவரும் யார் அனைவரும் என்று சொல்றியமோ அது தொடைப்பிரிவு உள்ள போயிடும். எதுக்குள்ள எது இந்த அனைவரும் என்று சொல்றியமோ அது வெளி வெளியில இருக்கும். அதுக்குள்ள இந்த குட்டி வட்டமா இவர் போடுவார். அனைவரும் என்று சொல்றால் உள்ள போடுவார். அதே மாதிரி மூட்டற்ற தொடையிலேயும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ளணும். மூட்டற்ற தொடை என்ன என்ன ரெண்டு ஒன்று கண்டு பொதுவான மூலகம் இரண்டு இரண்டு கணக்கையும் வைத்திருக்கும் எவரும் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தா அந்த ரெண்டு வட்டமும் ஒன்று ஒன்று இடைவெட்டக்கூடாது. ஏன்னா பொதுவான மூலகம் இல்லை என்றால் இடைவெட்டக்கூடாது, பொருத்தமான வெண்வெறி படமாக கீறணும். ஸோ அந்தந்த சின்ன சின்ன டெக்னிக்குகளை நாங்கள் கவனிச்சோம்னா கேள்வி இலகுவாக இருக்கும். வினா இலக்கம் பதினொன்று. வங்கி ஒன்றில் நூறு வாடிக்கையாளர்கள். அப்போ எங்களுக்கு முதலாவது தரவு ஒன்று இருக்குடா, மொத்தம் நூறு வாடிக்கையாளர்கள் அப்படின்றது ஒரு தரவு. அவர்கள் வைத்துள்ள கணக்கு வகை தொடர்பாக வரையப்பட்ட பூரணமற்ற வெண்ணுரு கீழே தரப்பட்டுள்ளது. என்னென்ன கணக்கு வச்சிருக்கிறோம் அப்படின்றது இதற்கு நடைமுறை கணக்கு, நிலையான வைப்பு கணக்கு, சேமிப்பு கணக்கு. முதல்ல வந்து நாங்கள் கேள்விக்குள்ளே போகிறதுக்கு முன்னுக்கு பிரதேசம் எல்லாம் இனங்கண்டு வட்டங்கள் எல்லாம் இனங்கண்டு தந்திருக்கு தானே. ஸோ பெருசாக கேள்வியை கீறுவோம். நீங்கள் கவராயம் பயன்படுத்தி தான் வட்டம் கீறணும், காசை பயன்படுத்தி கீறி குட்டியாக கீறியலாது. ஸோ கவராயம் பயன்படுத்தி வட்டம் கீறாக்கள் முதல்ல வட்டத்தை கீறு. ஏண்டா அதுக்கு பிறகு நாங்கள் தேவைக்கேற்ற மாதிரி செவ்வகம் போடுவோம். ரெண்டு வட்டம் ஒன்று ஒன்று இடைவெட்டுது. அடுத்தது வட்டம் தான் உள்ளே வருது. அந்த உள்ளே வர்ற வட்டம் எப்படி வரலாம்? தனியே இவரோட மட்டும் இடைவெட்டுற மாதிரியும் இருக்கலாம். ஆனால் அப்படி இல்லை. இந்த ஏற்கனவே இருக்கிற ரெண்டு முதல் இது வந்து மூன்று வட்டத்தையும் வந்து இடைவெட்டுற மாதிரி தான் இருக்கும். சாரி, ஏற்கனவே இருக்கிற ரெண்டு வட்டம் ஒரு வட்டத்துக்கு உள்ளே போகுது, மற்ற வட்டத்தோட இடைவெட்டுது. செவ்வக என்ன வட்டத்தை கீறி போட்டு பிறகு அளவான அகிலத்தோட கீறும்போது வெண்வெறிப்படவும் உனக்கு பெரிய கஷ்டம் இல்லாமல் கீறுபட்டுரும். இல்லை நான் கூடுதலான சந்தர்ப்பங்களில் பார்த்துருக்க என்ன செய்வாங்கண்டா, செவ்வகத்தை கீறி போட்டு அந்த செவ்வகத்துக்குள்ள வட்டத்தை கீறுறதுக்கு கவராயத்தை இறக்கி எடுத்து இறக்கி எடுத்து பெரிய நேரம் போகும். ஸோ நீங்கள் கொஞ்சம் கேள்வியை கவனமாக அணுகுவீங்கன்னா உங்களால் இலகுவாக செய்யலாம். ரைட், இந்த வட்டத்துக்கு பேர் வச்சிருக்கு நடைமுறை கணக்கு. நான் நடைமுறை அப்படின்னு மட்டும் போடுறேன்னா நடைமுறை கணக்கு வைத்திருப்போர். ரைட், அடுத்த இந்த கணக்கு பெரிய வட்டம், அடுத்த பெரிய வட்டம் வந்து சேமிப்பு கணக்கு வைத்திருப்போர்.
சேமிப்பு கணக்கு. அடுத்த வட்டம் என்னன்றது சொல்லியிருக்கு. அடுத்த இதுக்குள்ளே போட்டு குழப்பாமல் இங்கே எடுக்கிறேன்னா ரைட். அடுத்த வட்டம் எங்களுக்கு சொல்லியிருக்குது என்னன்னு சொல்லியிருக்கு, நிலையான கணக்கு வைத்திருப்போர். கரண்ட் என்னன்னு சொல்லுவோம், நிலையான வைப்புன்றது என்னன்னு சொல்லுவோம்டா, ஃபிக்ஸ்ட் டிபாசிட். என்ன நிலையான கணக்கு வைத்திருப்போர் அப்படின்னு வருது. முதலாவது இந்த கேள்விக்குள்ளே போகிறதுக்கு முன்னுக்கு இங்கே ஒரு தரவு வேறு இருக்குது, மறந்துடக்கூடாது. அதில் ஒரு பிரதேசத்தில் ஒரு நம்பர் வந்து குறித்து விட்டுருக்கு, இந்த இடத்துல இருபதுன்னு குறிச்சிக்கு அது என்னன்றதை புற இனங்காணுவோம், பிரதேசங்களை இனங்காணுவோம். நடைமுறை கணக்கு வைத்திருப்போர்ன்றது இந்த வட்டத்தில் இருக்கிற எல்லாரும் மொத்தமாக மூன்று வகையாக பிரிஞ்சிருக்கியம், தேவையோடு தான் பிரிஞ்சிருக்கியம். இந்த வட்டத்தில் இருக்க முழு இடத்துல இருக்கிற ஆக்களும் நடைமுறை கணக்கு வச்சுக்கியம். ஸோ நடைமுறை கணக்கு, நடைமுறை கணக்கு வச்சுக்கார், நடைமுறை கணக்கு வச்சுக்காருன்னு மார்க் பண்ணிக்கொள்வோம். அதே மாதிரி சேமிப்பு கணக்குன்றது வட்ட மொத்தம் நாலாக பிரிஞ்சிருக்கு. சேமிப்பு கணக்கு வச்சிருக்கிறார், இதில் இருக்கிறவரும் சேமிப்பு கணக்கும் வச்சுக்கார், இதில் இருக்கிறவரும் சேமிப்பு கணக்கு வச்சுக்கார், இதில் இருக்கிறவரும் சேமிப்பு கணக்கு வச்சுக்கார். அதே மாதிரி நிலையான கணக்கு வைத்திருப்போர் ரெண்டு பேர், இதில் இருக்கிற ஆளு நிலையான கணக்கு வச்சிருக்கிறார், இதில் இருக்கிற ஆளு நிலையான கணக்கு வச்சுக்கிறார். ஒவ்வொரு பிரதேசத்திலையும் இருக்கிறார்கள் ஒவ்வொரு வகையான ஆட்கள். இந்த இருபது பேர் நடைமுறை கணக்கு மட்டும், இந்த மூன்றுல நடைமுறை கணக்கு மட்டும், இந்த இந்த குறித்த பிரதேசத்தில் இருக்கிறால் நடைமுறை கணக்கும் சேமிப்பு கணக்கும் மட்டும், இவர் மூன்றும், இவர் நிலையான கணக்கும் சேமிப்பு கணக்கும் மட்டும், இவர் சேமிப்பு கணக்கு மட்டும். வெளியில இருக்கிறார்கள் இருக்கலாம், யாரும் இருந்தால் இந்த பேங்குக்கு வேற தேவைகளாகவும் வந்திருக்கலாம் தானே. ஒரு வங்கிக்கு வந்த வருகை தந்தாக்கள் தொடர்பான விவரம் தானே. வாடிக்கையாளர்கள் வங்கி ஒன்றில் நூறு வாடிக்கையாளர்கள் அவர் ஓ ஒரு பிரதேசம் நிலற்றி இருக்கனே, அந்த பிரதேசத்தை பற்றி கேட்க போறாங்களா? வாரண்டா, நான் ஒரு சின்ன ஒரு தவறான ஒன்று சொல்லிட்டேன். வேற ஒரு தேவைக்குமாக வந்திருக்கீங்களா? அது என்னன்னா வங்கி ஒன்றில் அவர்கள் வைத்துள்ள கணக்குகள் தொடர்பான விவரம் தான் இங்கே இருக்கு. எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு வங்கியில கட்டாயம் இந்த மூன்று வகையான கணக்கு தான் இருக்கும்னு எங்களுக்கு தெரியாது. ஏன் இருக்கு, வேற வேற இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த சிறுவர் சேமிப்பு கணக்கு அப்படி என்று வேற வேற சேமிப்பு கணக்குகளும் இருக்கு. இந்த நாங்கள் கதைக்கிற மூன்று தவிர வெளியிலையும் யாராவது இருக்கலாம் இருக்கலாம். அவன் வேறு ஏதாவது நோக்கத்துக்கு வேறு ஏதாவது கணக்கு கூட வைத்திருக்கலாம். ஆ இதில் வந்து ஒரு பிரதேசம் வந்து நிலற்றியும் இருக்குது, நான் அதையும் வந்து மார்க் பண்ணிடுறேன். அது வேறு கேள்விக்காண்டியா, அது என்னதுக்கு மார்க் நிலற்றி இருக்குண்டா நான் நினைக்கிறேன் அந்த வந்து தொடை குறியீட்டில் எடுத்து குறியுங்கோ அப்படி இப்படி என்று ஏதாவது சொல்ல போகிறாங்க, இல்லைண்டா அப்படி எதுவும் இருக்கும். அது அடுத்த கேள்விக்காண்ட. இப்போ நாங்கள் கேள்விக்கு அணுகுவோம் பிள்ளைகள். முதல் கேள்விக்கு அணுகும் முன்னுக்கு தரவுகளை குறிப்போம். முதலாவது நூறு வாடிக்கையாளர்கள், நூறு வாடிக்கையாளர்ன்றது அகிலத்தோட நூறு குறிச்சிட்டோம். ரெண்டாவது வந்து இதில் ஒரு இருபது இருந்தது, அது படத்திலேயே ஏற்கனவே இருந்தது, அதுவும் குறிச்சிட்டோம். ஒரு வகை கணக்கு மட்டும் வைத்திருப்போர் ஐம்பது ஆகும். ஒரு வகை என்று இந்த மூன்றுல ஒரு வகை கணக்கு மட்டும். ஒரு வகை கணக்குன்றது மொத்தம் ரெண்டு பிரதேசத்தில் இருக்கு. இந்த பிரதேசத்தில் இருக்கிறாக்கள் நடைமுறை கணக்கு மட்டும், இந்த பிரதேசத்தில் இருக்கிறார்கள் சேமிப்பு கணக்கு மட்டும். மற்ற பிரதேசங்களில் இருக்கிறாக்கள் எல்லாம் ரெண்டு இல்லை மூன்று வகை கணக்குகளை வச்சுக்கோம். ஒரு வகை கணக்கை மட்டும் வச்சிருக்கிறாக்கள் இந்த எண்ணிக்கை சொல்லியிருக்கு ஐம்பதுன்னு சொல்லியிருக்கு. அப்போ இங்கே இருபது போனா, இப்போ நாங்கள் அச்சரம் கூட இல்லாமல் நாம் இது இருபதுன்னு தெரியலையேண்டா, இங்கே எக்ஸ் வச்சா இங்கே ஐம்பது சை எக்ஸ், இல்லை இங்கே எக்ஸ் வச்சா இங்கே ஐம்பது சை எக்ஸ்ன்னு போடுவோம். இங்கே தேவையில்லையே, மொத்தமாக ஐம்பதுன்னு சொன்னால் இங்கே இருபது போனால் இதில் முப்பது அப்படின்றத நாங்கள் வேகமாகவே குறிக்கலாம். இதில் முப்பது பேர் ஒரு வகை கணக்கம் மட்டும் வச்சுக்காக்களை வச்சு நாங்கள் சேமிப்பு கணக்கு மட்டும் வச்சுக்காக்களை சொல்லிட்டோம். மூவகை கணக்குகளையும் வைத்திருப்போர் எண்ணிக்கை சேமிப்பு கணக்கை மட்டும் வைத்திருப்போரின் எண்ணிக்கையின் சரி அரைவாசி எனின், மூவகை கணக்கு வச்சிருக்கிறார்கள் என்றது இந்த பிரதேசத்தின் எண்ணிக்கையை பற்றி சொல்லுவது. இந்த மூக மூவகை கணக்கையும் வைத்திருக்கிறார்கள் இந்த எண்ணிக்கை. சேமிப்பு கணக்கை மட்டும் வைத்திருப்போரின் எண்ணிக்கையின், சேமிப்பு கணக்கை மட்டும் வச்சிருக்கிறார்கள் எண்ணிக்கை நாங்கள் ஆல்ரெடி கண்டுட்டோம் முப்பது பேர். அந்த சேமிப்பு கணக்கை மட்டும் வைத்திருக்கோரின் எண்ணிக்கையின் சரி அரைவாசி எனின், அப்படின்னா எனின் தரவு தான். சரி அரைவாசி என்றால் முப்பது, இந்த அரைவாசி எத்தனை பேர்? பதினஞ்சு பேர் என்றது மூவகை கணக்கையும் வைத்திருக்கிறார்கள் என்று வரப்போகுது. சரி அரைவாசி எனின் மூவகை கணக்குகளையும் வைத்திருப்போரின் எண்ணிக்கையை காண்க. அங்கே கேள்வியை இறங்கிட்டடா, நேர கேள்விக்கு போயிட்டோம். மூவகை கணக்கையும் வைத்திருப்போரின் எண்ணிக்கை நேரடியாக நீங்கள் விடை சமர்ப்பிக்கலாம், பதினஞ்சுன்னு சொல்லலாம். இல்லை வினா இலக்கம் ரெண்டா உண்டா, அது வெண்வெறி படம் கீரை சொல்லி ஒரு கேள்வியே வரையில என்ன. வினா இலக்கம் ஒன்று முப்பதுந்த பாதி பதினஞ்சுன்னு சொல்லலாம், இல்லை நேரடியாக பதினைந்து பேருன்னு சொல்லலாம், அது பெரிய பிரச்சனை இல்லை. வினா இலக்கம் ரெண்டு, நடைமுறை கணக்கு வைத்திருப்போர் நாற்பத்தைந்து பேர் எனின், கேள்வியோட தான் தரவு வந்து கொண்டிருக்கு. நடைமுறை கணக்கு, நடைமுறை கணக்குன்றது இந்த வட்டம், இந்த வட்டத்தில் மொத்தம் நாற்பத்தஞ்சு பேர் இருக்காம். இதில் மொத்தம் மூன்று பிரதேசத்தில் ரெண்டு பிரதேசம் இனங்கண்டாச்சு, இதில் நடுவில் இருக்கிற ஒரு பிரதேசம் இனங்காணையில் நாற்பத்தஞ்சு வந்ததோடு அதை இனங்கண்டுருவோம். மொத்தமாக இங்கே இருபதும் பதினஞ்சும் முப்பத்தஞ்சு ஆயிட்டு. ஸோ இந்த இந்த குறித்த பிரதேசத்தில் பத்து பேர் மட்டும், இந்த குறித்த பிரதேசத்தில் பத்து பேர் மட்டும்தான் வரும். என்ன நடைமுறை கணக்கு வைத்திருப்போர் நாற்பத்தைந்து பேர் எனின் ச எனின் நடைமுறை கணக்கு சேமிப்பு கணக்கு மட்டும் வைத்திருப்போரின் எண்ணிக்கையை காண்க. நடைமுறை கணக்கும் சேமிப்பு கணக்கும் மட்டும் மட்டுமண்டா இந்த ஒரு குறித்த பிரதேசத்தை மட்டும்தான் கேள்விடுது. அது நேரடியாக பத்தெண்ணும் போடலாம். இல்லை நீ செய்க வழி என்ன செஞ்ச, நீ நாற்பத்தஞ்சிலேருந்து முப்பத்தஞ்சை கழிச்சு பத்து பேர் அப்படின்னு போடலாம். நேரடியாக வெண்வெறி படத்தை பயன்படுத்தி நேரடியாக விட கொடுக்கலாம். அங்கே வெண்வெறி படத்தில் எடுத்தது அப்படி. மேற்குறித்த எவ்வகை கணக்குகளையும் வைத்திருக்காதோர், இந்த நாங்கள் கதைச்ச கணக்குகளில் எதையும் இல்லை, ஆனால் இவர் பேங்கில் கணக்கு வச்சுக்கார், வேறு ஏதாவது கணக்கு. மேற்குறித்த எவ்வகை கணக்குகளையும் வைத்திருக்காதோர் வெளியில எட்டு பேரெனின் வெண்ணுருவில் நிலற்றப்பட்ட பிரதேசம் வகை குறிப்போரின் எண்ணிக்கை யாது, அப்பிரதேசத்தை சொற்களிலேயும் விவரிக்கட்டுமா. முதல்ல அந்த குறித்த பிரதேசத்தை இந்த எண்ணிக்கையை காண வருவோம். மொத்தம் அகிலத்தோட பயன்படுத்த வேண்டி இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அகிலத்தோடையில எங்களுக்கு இப்போதைக்கு தெரிஞ்ச பிரதேசங்கள்ண்டா அதை தவிர மிச்சம் எல்லாம் தெரியும். அப்போ காணலாம். மொத்தம் அகிலத்தோடையில எங்களுக்கு எத்தனை பேர் வரணும்? நூறு பேர் வரணும். இதில் ஒரு வட்டம் எங்களுக்கு கிளியராக தெரிஞ்ச நாடி அந்த வட்டத்திலேருந்து இந்த கேள்வியை கொண்டு போகிறது கொஞ்சம் இலகுவாக இருக்கும். நாங்கள் அதை தனித்தனியாக கூட்ட வேண்டி இருக்காது. இந்த அளவும் சேர்ந்து நாற்பத்தஞ்சு. சரிதானே? கொஞ்சம் டார்க் கலரில் இருக்காக்கும் என்ன, உங்களுக்கு கண்ணு குத்துது, எனக்கே கண்ணு குத்துது. கொஞ்சம் லைட் கலர் கொண்டு வரனா. இந்த அளவும் சேர்ந்து நாற்பத்தஞ்சு. நாற்பத்தஞ்சோட முப்பதை கூட்டுவேன். நாற்பத்தஞ்சோட முப்பதை கூட்டுறேன், அந்த வெளியில் இருக்கிற அந்த ஒரு பிரதேசம் மட்டும்தான் கூட்டுறேன்னா நாற்பத்தஞ்சோட முப்பதை கூட்டினா எழுபத்தஞ்சு. எழுபத்தஞ்சோட இங்கால இருக்கிற இந்த எட்டையும் கூட்டுறேன். எழுபத்தஞ்சும் எட்டும் எண்பத்தி மூன்று. ஆகவே மீதி இருக்கிற இது எவ்வளோன்றதை நாங்கள் காணலாம். எண்பத்தி மூன்றுனா மிச்சம் பதினேழாக இருக்க வேண்டும். ஸோ அதை எழுதுறதுக்கு நம்ம ஒரு செய்க வழி வச்சிருப்போமே, அந்த செய்க வழியை போடுறோம். நூறுல இருந்து எண்பத்தி மூண்டை கழிக்கிறேன். எண்பத்தி மூண்டை கழிச்சா அந்த குறித்த பிரதேசத்தில் பதினேழு பேர் இருக்கிறோம். நாங்கள் பதினேழு பேருன்றதை கண்டுபிடிக்கிறதோட மட்டுமில்லை, அந்த கேள்வியில் கேள்வி நிலற்றப்பட்ட பிரதேசத்தை சொற்களில் விவரிக்கட்டுமா. அது எப்படிப்பட்ட பிரதேசம்? சேமிப்பு கணக்கையும் நிலையான கணக்கையும் வைத்திருப்போர் அப்படின்னு சொன்னா பிழை. சேமிப்பு கணக்கையும் நிலையான கணக்கையும் வைத்திருப்போர் என்றால் இந்த ஒரு பிரதேசம் வரும் இல்லைன்னு சொல்லல. இதுல இருக்கிறவங்களும் சேமிப்பு கணக்கையும் நிலையான கணக்கையும் வைத்திருக்கிறாங்க. என்னன்னு சார் சொல்றீங்க? அதுல இருக்கிறவங்க எங்க சார் சேமிப்பு கணக்கையும் நிலையான கணக்கையும்? அவன் சேமிப்பு கணக்கையும் வச்சிருக்கான், அதோட நிலையான கணக்கையும் வச்சிருக்கிறான்டா. அதை விட மேலதிகமாக அவன்கிட்ட நடைமுறை கணக்கும் இருக்கு. நடைமுறை கணக்கை பற்றி நீ கதைக்கலையே. ஸோ நீ இதை சொல்லும் போது எப்படி சொல்லிருக்கிறான்? சேமிப்பு கணக்கு நிலையான கணக்கு ஆகியவற்றை வைத்திருக்கும் போதும் நடைமுறை கணக்கை வைத்திருக்காதோர் என்று சொல்லலாம். இல்லைன்னா நீங்க என்ன சொல்லலாம்? மட்டும் அப்படி என்ற சொல்ல வந்து பயன்படுத்தலாம். மட்டும் என்ற சொல்ல பயன்படுத்தும் போது ஒரு சின்ன விஷயம், இதுல உங்க புத்தகத்துல இந்த கேள்வியில கூட அதை வந்து பயன்படுத்தல. மட்டும் ஒரு கணக்கை மட்டுமெண்டா வெளியில இருக்கிறவன அப்ப கணக்கே இல்லைன்ற மாதிரி அர்த்தம் வந்துடும். மட்டும் என்று சொல்லும் போது அந்த இதுல ஒரு கணக்கை மட்டும் வைத்திருப்போர் என்று ஒரு தரவு தந்திருந்த வஞ்சி பாருங்க, மேற்குறித்த மூன்று வகைகளில் என்று சொல்லியிருக்கணும். இதில் பாருங்க, மூவகை கணக்கையும் வைத்திருக்கோம், மூவகை கணக்கையும் வைத்திருப்போரின் எண்ணிக்கை சேமிப்பு கணக்கை மட்டும் வைத்திருப்போரின் எண்ணிக்கையின் அறவாசி. இதில் கதைக்கிற மூன்று வகையில சேமிப்பு கணக்கு மட்டும். ஸோ நீங்களும் அந்த மாதிரி மட்டும் என்று சொன்னால் பிரச்சனை இல்லை, அதை கொஞ்சம் மென்ஷன் பண்ணணும். மூன்று வகை கணக்குகளிலும் இம் மூன்று வகை கணக்குகளிலும் சேமிப்பு கணக்கு சேமிப்பு கணக்கு கம நிலையான வைப்பு கணக்கு ஆகியவற்றை மட்டும் வைத்திருப்போர். இதே வசனத்தை நீங்க எப்படி ஏன் சொல்லுறேன்டா சொல்லாட்டியும் நீங்க சரிதான் போடணும். ஆனா இந்த இந்த பேங்கை பொறுத்த வரைக்கும் இந்த மூன்று வகை கணக்குகள் மட்டும்தான் இருக்கணுமா? இல்லை. அப்ப இவன்கிட்ட வேற கணக்கு இருந்தா நீ அப்ப அவனை தூக்கி எறிஞ்சிருவியா, நீ வரமாட்டே வெளியில போ, உன்னோட சேமிப்பு கணக்கு நிலையான கணக்கு வச்சிருந்தா மட்டும் பா, இல்லையண்டா இதுக்குள்ள போனா இதுல இருந்து ஒரு நாலஞ்சு பேர் வெளியில போடுவான். புரியுதா? ஸோ இம்மூன்று வகைகள் என்றதை நாங்கள் சொல்லத்தான் வேணும். அவைகளே சொல்லல, இம்மூன்று வகைகள் என்றதை நாங்கள் சொல்லணும். இல்லையண்டா எப்படி சொல்லலாமண்டா? இம்மூன்று வகைகளை நாங்கள் சொல்ல விரும்புகிறேன்டா, சேமிப்பு கணக்கு நிலையான கணக்கை வைத்திருக்கின்ற போதிலும் நடைமுறை கணக்கை வைத்திருக்காதோர் அப்படின்னு சொல்லலாம். கட்டாயம் என்ன ஒரு விஷயம், இது ஒரு தொடைப்பிரிவடா. மொத்த வெண்வெறிப்படத்துல இது ஒரு குட்டி ஒரு பிரதேசம், இது ஒரு தொடைப்பிரிவு. தொடைகளை இனங்காணப்படும் போது சங்கிலி அடைப்புக்குள்ளதான் நீங்க விவரித்தல் சொல்ல வேண்டும். மிக முக்கியம் சங்கிலி அடைப்பு, மிக முக்கியம், கவனிக்கப்படும். சங்கிலி அடைப்புகளை நீங்க மூலகங்களாக பட்டியல் படுத்தினாலும் சரி, இல்லாத விவரித்தாலும் சரி, அது ஒரு தொடை, அது தொடை பிரிவு, புதிய ஒரு தொடை. அது நீங்க பேர் கொடுக்கும்போது நீங்க சேமிப்பு கணக்கு அந்த கணக்குகள் இந்த பேர்களை பயன்படுத்தி புதிய ஒரு பேர் கொடுக்கலாம். கட்டாயம் பேர் மட்டும்தான் வெளியில இருக்கும் ஒழிய விவரிக்கும் போது, அது ஒரு தொடையை விவரிக்கும் போது கட்டாயம் சங்கிலி அடைப்புக்குள்ள சொல்லுவோம். ரைட். வினா இலக்கம் நாலு. தற்போது நடைமுறை கணக்கு மட்டும் வைத்திருப்போரும், வைத்திருப்போரும் என்றால் முழு பேருமாக்கும், வை நடைமுறை கணக்குகளை மட்டும் வைத்திருப்போரும் அப்படி என்று சொல்லிக்க முழு பேரும் சொல்றாங்களா? அவ்வளவு பேரும் சொல்றாங்கன்றியா ஐயா? இல்லடா, வைத்திருப்போரும் வைத்திருக்கும் அனைவரும் ரெண்டுக்கும் வித்தியாசம் இல்லையா? நான் கேட்கிறேன். ஓ மட்டும் மட்டும் இருக்கு. ம் அப்படித்தானே சொல்றோம் நாங்களே. என்ன நடைமுறை கணக்கு மட்டும் என்று சொல்லும் போது நாங்கள் என்ன சொல்றோம்? நாங்கள் அந்த நடைமுறை கணக்கை மட்டும் வைத்திருப்போர் எத்தனை பேர் என்றால் நாங்கள் என்ன அனைவரும் என்று அது நாங்கள் இல்லை தானே என்ன? ஸோ அந்த இருபது பேரையும் தான் சொல்லப்படுது. என்னடா? ஓ அந்த இருபது பேரையும் தான் சொல்லுது. அப்போ சரி, அப்போ தற்போது நடைமுறை கணக்கு மட்டும் வைத்திருப்போரும் எவ்வித கணக்கும் வைத்திருக்காத மூவரும். அப்ப நான் தற்போது நடைமுறை கணக்கு வைத்திருக்கும் அவ்வளவு பேரும் என்று தான் எடுத்துக்கொள்ளணும். அவ்வளவு பேரும் என்றால் இந்த இருபது பேரும் இப்போ எங்க போகிறான்? நடை சேமிப்பு கணக்கையும் அவ ஆரம்பிக்க போறான். வைத்திருக்கோரும் சேமிப்பு கணக்கை ஆரம்பித்தனர். யார் யார் சேமிப்பு கணக்கு ஆரம்பிக்கிறான்?
இந்த இருபது பேரும் சேமிப்பு கணக்கை ஆரம்பிக்கிறான். ஸோ இதுக்குள்ள அவன் அவன் நடைமுறை கணக்கு மட்டும் வச்சிருந்தவன் இப்போ சேமிப்பு கணக்கையும் ஆரம்பிச்சா அவனுக்கு நடைமுறை கணக்கும் சேமிப்பு கணக்கும் பெறும். ஸோ இந்த இருபது பேரும், அதாவது நடைமுறை கணக்கை வை மட்டும் வைத்திருந்த அனைவரும் என்ற மாதிரி நாங்கள் எடுத்துக்கொள்வோம். நடைமுறை கணக்கை வைத்திருந்தோர் சேமிப்பு கணக்கை ஆரம்பிக்கிறோம் என்றால் இவியலும் சேமிப்பு கணக்கை ஆரம்பிக்கிறோம். ஸோ இவை இருபது பேருமே உள்ள போக போறியும். ஆல்ரெடி ஒரு பத்து பேர் நடைமுறை கணக்கும் சேமிப்பு கணக்கோடையும் இருந்தவங்க. அப்போ இப்போ என்ன நடக்க போகுது? முப்பது பேர் அப்படின்னு வரப்போகுது. ஆனால் இப்போ என்ன நடக்கும்? இந்த ஒரு பிரதேசம் எம்டி ஆயிடும். ஒரு பிரதேசம் எம்டி ஆனா இயலுமான வரைக்கும், அதுக்காண்டி ஒட்டுமொத்தமா எல்லா கணக்குலையும் வந்து எம்டி பிரதேசம் இல்லாமலே இருக்கணும் இல்லை, இயலுமான வரைக்கும் அந்த எம்டியான பிரதேசத்தை வெண்வெறிப்படத்துல வராத மாதிரி பார்த்து கொள்ளணும். ஸோ வராத மாதிரி பார்த்து கொள்ளணும்டா நாங்கள் அதை உள்ளுக்குள்ள கொண்டு போவோம். உள்ளுக்குள்ள கொண்டு போகும்போது அந்த ரெண்டு வட்டமும் ஒன்று ஒன்று இடைவெட்டுறது மாதிரி இருக்கும். ஆனா இவர் இவரும் சேமிப்பு கணக்குந்த ஒரு தொடை பிரிவா மாறிடுவார். அது மட்டும் இல்ல, இந்த எட்டு பேர்லையும் மூன்று பேர் என்ன செய்கிறான்? சேமிப்பு கணக்கை ஆரம்பிக்கிறான். அவன் நடைமுறை கணக்கோ வேறு எந்த கணக்குமே வச்சுக்கல. இவன் மூன்று பேரும் உள்ள போனாலும் அங்க ஏற்கனவே முப்பது பேர் சேமிப்பு கணக்கு மட்டும் இருந்தவன், அவனோட இதுல இருந்து ஒரு மூன்று பேர் உள்ள போக போறியம். அப்படி போனாலும் இங்க எம்டி ஆகாது. இங்க அஞ்சு இருக்கும், அங்க எம்டி ஆனாலும் ஒன்றும் செய்ய இயலாது. அதை வந்து நாங்கள் வெண்வெறி படத்துல அதுல வராத மாதிரி கீறவே இயலாது. ஸோ நாங்க புதிய வட்டம் எப்படி கீற போறோம் அப்படின்னு சொன்னா, முதல்ல இருந்த சேமிப்பு கணக்கை நான் இதுல வட்டமா காட்டுறேன். சேமிப்பு கணக்குன்ற ஒரு வட்டம் இருந்தது, உங்களுக்கு விளக்கத்தோட கதைக்கிறேன் பிள்ளையர். இப்ப எங்களுக்கு நடைமுறை கணக்கு வந்து இடைவெட்டி கொண்டிருந்தது. ஏனென்றால் நடைமுறை கணக்கை மட்டும் வைத்திருப்போர் அப்படின்னு கொஞ்சம் பேர் இருந்தவன். ஆனா இப்ப என்ன செஞ்சு போட்டான்? அந்த ரோசமானவனும் சேமிப்பு கணக்குக்குள்ள போயிட்டான். அவனும் நானும் சேமிப்பு கணக்கை வச்சு கொண்டேதான் நடைமுறை கணக்கை வச்சுக்கிறேன்னு சொல்றான். ஏற்கனவே நிலையான கணக்கு வச்சிருக்கிறவனும் எங்க போயிட்டான்? சேமிப்பு கணக்குள்ளதான் இருக்கிறான். அப்ப இந்த ரெண்டு வட்டமும் ஒன்றே ஒன்று இடைவெட்டுறது மாதிரி இருக்க போது நீங்க நீள்வட்டமாக கீறி இருந்தா என்ன கொஞ்சம் பொருத்தமா இருந்திருக்கு. நீள்வட்டமா கீறக்கூடாண்டு இல்லை. பெரிய வட்டம் சேமிப்பு கணக்கு, சேமிப்பு கணக்குக்குள்ளதான் சேமிப்பு கணக்கு வைத்திருப்போருக்குள்ளதான் யார் யார் வரப்போறான்? நடைமுறை கணக்கு வச்சிருக்கிறவனும் வரப்போறான். அதே நேரம் நிலையான வைப்பு வைத்திருக்கின்றவனும் வரப்போறான். நிலையான வைப்பு கணக்கு வைத்திருப்பவனும் வரப்போறான். சரி, இந்த பிரதேசங்களை நாங்கள் பட்டு பட்டுண்டு இனங்கன்றுவோம். வெளியில இருந்த எட்டு பேர்ல, அதாவது ஒரு கணக்குமே இல்லை என்றிருந்த எட்டு பேர்ல மூன்று பேர் சேமிப்பு கணக்கை ஆரம்பிச்சிட்டார். ஸோ அஞ்சு பேர் ஆகும். இந்த சேமிப்பு கணக்கை மட்டும் வச்சிருந்து கொண்டிருந்த முப்பது பேர்ல அந்த மூன்று பேர் ஜாயிண்ட் ஆயிடும். சேமிப்பு கணக்கு மட்டும். அப்ப இதுலேயும் ஒருக்கா வேணுமெண்டா பிரதேசத்தை இனங்கண்டிங்கன்னா கொஞ்சம் நல்லம். இதுல இருக்கிறவன் நடைமுறை கணக்கு நடைமுறை கணக்கு, இதுல இருக்கிறவன் நிலையான கண வைப்பு கணக்கு நிலையான வைப்பு கணக்கு, சேமிப்பு கணக்கு மொத்தம் நாலா அஞ்சோ தெரியல. சேமிப்பு கணக்கு சேமிப்பு கணக்கு சேமிப்பு கணக்கு நாலு பிரதேசத்துல இருக்கிறான். அப்ப இப்ப நாங்கள் சேமிப்பு கணக்கு மட்டும் ஆல்ரெடி சேமிப்பு கணக்கை மட்டும் முப்பது பேர் வச்சிருந்தவன் இங்கேருந்து ஒரு மூன்று பேர் போய் அவனும் சேமிப்பு கணக்கை ஆரம்பிச்சதோட பதினோரு பேர் ஆயிடும் சேமிப்பு கணக்கை மட்டும் வைத்திருந்தவன்.
அதே நேரம் எங்களுக்கு முதலே இருந்த இது சேமிப்பு கணக்கு நிலையான வைப்பு கணக்கு மட்டும் வச்சிருக்கிறவர்கள் இந்த எண்ணிக்கை பதினேழுல எந்த மாற்றமும் இல்லை, அதே பதினேழு தான். அதே மாதிரி மூன்று கணக்கையும் வைத்திருந்தவர்களையும் எந்த மாற்றமும் இல்லை. ஏனெண்டா இந்த இருபது பேர் இங்கே தான் வந்தவன். மூன்று கணக்கையும் வைத்திருந்தார்கள் பதினஞ்சு பேர், அதுலேயும் மாற்றம் இல்லை. இந்த இருபது பேர் நடைமுறை கணக்கை மட்டும் வச்சிருந்து கொண்டு இப்ப சேமிப்பு கணக்கையும் ஆரம்பிச்சதால இப்ப அந்த இருபது பேர்கிட்டையும் என்ன இருக்கும்? நடைமுறை கணக்கும் இருக்கும், சேமிப்பு கணக்கும் இருக்கும். ஏற்கனவே அப்படி ஒரு பத்து பேர் இருந்தவன் ஆக மொத்தத்துல இப்ப எங்களுக்கு அந்த மொத்த எண்ணிக்கை பத்தும் இருபதும் முப்பது பேராக இருக்கும். எல்லா பிரதேசமும் இனங்கன்றுக்கு கூட்டி பார்த்தா நூறும் பேர். மிஸ்டேக் பிள்ளைகள், நான் ரெண்டாவது வரைஞ்ச சேமிப்பு கணக்கு மட்டுமன்றது அந்த மூன்று பேர் அங்க ஏற்கனவே முப்பது பேர் இருந்தேன். நான் மாறி எத்தனை என்று போட்டுட்டேன், எட்டு என்ற மாதிரி போட்டுட்டேன். ஏற்கனவே முப்பது பேர் இருந்தது. அந்த மூன்று பேரும் போனா இந்த இடத்துல முப்பத்தி மூன்று வரும். மாறி அதுல எட்டுன்னு போட்டுட்டேன்னா அதுல கொஞ்சம் கவனிச்சு கொள்வோமா? சரி, நான் உங்களுக்கு இந்த வினாக்களுக்கான புள்ளிகளை தந்துடுறேன். கிட்டத்தட்ட எனக்கும் ஸ்கீமுக்கு அமைவாகத்தான் பிள்ளை, என்கிட்ட துல்லியமான ஸ்கீம் இல்லை. கேட்கப்பட்ட கேள்வி இதுதான் கேள்வி. வெண்வெறி படத்துல பிறகு என்ன தரவுகளை குறிக்க சொல்லி சொல்ல, ஆனா தரவுகளை குறிக்காம உங்களால கேள்வி நகர இயலாது. ஸோ முதலாவது வினாவிலேயே அந்த புள்ளியை நாங்கள் கொடுக்கலாம். அந்த பதினஞ்சு பேர் என்று நீங்கள் காண்றீங்க தானே, அரைவாசி என்று. அந்த பதினஞ்சு பேரை காணணும்னா இது முப்பதுன்றதை காணணும். இது முப்பதுன்றதை காணாம பதினஞ்சு காணலாம். ஏன்னா தந்த தரவு உங்களுக்கு ஐம்பது தான் தந்தது. ஸோ இதுல முப்பது அப்படின்றத போடுறதுக்கு ஒரு மார்க்ஸ், அப்புறம் அதை ரெண்டால பிரிச்சு அந்த விடைக்கு வர்றதுக்கு ஒரு ரெண்டு மார்க்ஸ் இல்லை ஒரு மார்க்ஸ் கொடுக்குறான். வெண்வெறி படத்துல குறிக்காம இந்த கேள்வி செய்யலாது. நான் அதுக்கு ரெண்டு மார்க்ஸ், மொத்தமா மூன்று மார்க்ஸ் கொடுக்குறேன். மூன்று மார்க்ஸுக்கு வேல்யூவான கேள்வி தான். ஏன்னா அந்த முப்பதுன்றதை காணாம உங்களுக்கு பதினஞ்சு வந்து சேராது. முப்பதை காண்றதுக்கு ஒரு மார்க்ஸ், அதை ரெண்டால பிரிச்சு பதினஞ்சு காணணும் பண்றதுக்கு ஒரு மார்க்ஸ், ரெண்டு மார்க்ஸ் கொடுக்கலாம், இல்லை மூன்று மார்க்ஸ் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி நாற்பத்தஞ்சுலேருந்து முப்பத்தஞ்சு கழிச்சு பத்து பேர் அப்படின்றதை காண்றதுக்கு ரெண்டு புள்ளி. நீங்க வெண்வெறி படத்தை பயன்படுத்தி தான் செய்யணும். அதே மாதிரி இந்த மொத்தம் அந்த குறித்த பிரதேசம் எண்பத்தி மூணுலேருந்து கழிச்சு பதினேழு பேர் அப்படின்றதை காண்றதுக்கு ரெண்டு புள்ளி. கடைசி வெண்ணுருவை பொருத்தமானதாக கீறுறதுக்கு, வெண்ணுருவை பொருத்தமானதாக கீறுறதுக்கு உங்களுக்கு ஒரு புள்ளி. அதுக்குள்ள இந்த இடத்துல இந்த இடத்துல இந்த இடத்துல உங்களுக்கு மூன்று இடத்துல எண்ணிக்கை மாறாது. சாரி, இந்த ரெண்டு இடத்துலையும் எண்ணிக்கை மாறாது. அந்த வெண் எண்ணிக்கை மாறாத குறிக்கிறதுக்கு ஒரு புள்ளி, மாறின எண்ணிக்கையை குறிக்கிறதுக்கு இந்த ஒன்று ரெண்டு மூன்று இந்த மாறின எண்ணிக்கையை குறிக்கிறதுக்கு ஒரு புள்ளி. வெண்வெறி படம் பிழையா இருந்தா உண்மையா ஒட்டுமொத்தமா புள்ளி இழக்கத்தான் நேரிடும். வெண்வெறி படம் நீங்க புள்ளியா கருத்திக்கணும், ஒட்டுமொத்தமா புள்ளி இழக்கத்தான் வேணும். கிட்டத்தட்ட என்னுடைய ஸ்கீமுக்கு அமைவாக எது எதுக்கு புள்ளி கொடுக்கலாமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டிருக்கேன். எனக்கு இதுவரைக்கும் ஸ்கீம் கிடைக்கல. நாங்கள் ஒட்டுமொத்தமா வினாத்தாள் செய்து முடிச்சிட்டோம். உங்களுக்கு பத்துக்கு இந்த வினாவுக்கு எத்தனை வந்திருக்கு அப்படின்றத பதிவிடுங்க. கொஞ்சம் உதவி கருத்தரங்கு பேப்பர் கொஞ்சம் கடினம் தான். ஆனால் அடுத்தடுத்த நீங்கள் இந்த உதவி கருத்தரங்கு பேப்பரை செஞ்சீங்கன்னா பாஸ் பேப்பர் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.